அமீரை போட்டுக் கொடுத்த ஜாஃபர் சாதிக். அமீர் வங்கி கணக்கில் பணம் வந்தது எப்படி? அமலாக்கத்துறையில் வசமாக சிக்கிய அமீர். கடந்த வருடம் டெல்லியில் உணவுப் பொருள் டெலிவரி என்ற பெயரில் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை டெல்லி போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் பறிமுதல் செய்து அது தொடர்பாக சிலரை கைது செய்து விசாரணை நடத்தி வந்தனர். அப்போது நடந்த விசாரணை இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு மூளையாக இருந்து செயல்பட்டு வந்ததும் திமுகவை சேர்ந்தவரும் இயக்குனர் அமீரின் நெருங்கிய நண்பருமான ஜாஃபர் சாதிக் தான் இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கு தலைவன் என்பது தெரியவந்தது. உணவு டெலிவரி என்ற பெயரில் நியூசிலாந்து உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு போதைப் பொருளை அமீரின் நண்பர் ஜாஃபர் சாதிக் கடத்தி வந்தது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து ஜாஃபர் சாதிக்கை NCB அதிகாரிகள் தேடி வந்த நிலையில் அவர் ராஜஸ்தான் மாநிலத்தில் பதுங்கியிருந்த போது பிடிபட்டார். ஜாஃபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இயக்குனர் அமீர், ஃபாஷித் புகாரி உள்ளிட்டோரின் பெயர்களை வாக்குமூலமாக தெரிவித்ததாக அப்போது தகவல் வெளியானது. இதையடுத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் இயக்குனர் அமீர் உள்ளிட்ட 3 பேருக்கு சம்மன் அனுப்பி போதைப் பொருட்கள் கடத்தல் வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டியிருப்பதால் கடந்த வருடம் ஏப்ரல் 2ஆம் தேதி நேரில் ஆஜராகுமாறு அழைத்தனர். அதன் பேரில் அமீர் உள்ளிட்டோர் தங்கள் வழக்கறிஞர்களுடன் டெல்லி அலுவலகத்தில் ஆஜராகினர். அப்போது அமீரிடம் 2020, 2023ஆம் ஆண்டு காலகட்டத்தில் சொத்து கணக்கு ஆவணங்களையும் அந்த 3 ஆண்டுகால வங்கி கணக்கு தகவல்களையும் எடுத்துக்கொண்டு 5ஆம் தேதி ஆஜராகுமாறு அறிவுறுத்தியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து அடுத்த சில நாட்களில் அமலாக்கத்துறையினர் ஜாஃபர் சாதிக் வீடு அலுவலகம், இயக்குனர் அமீரின் வீடு அலுவலகம், ஃபாஷித் புகாரியின் வீடு அலுவலகம் என சென்னையில் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அந்த அதிரடி சோதனையில் இயக்குனர் அமீர் வீட்டில் சில முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியானது. அந்த வகையில் போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் ஜாஃபர் சாதிக்குடன் அவருடைய கூட்டாளி அமீருக்கு தொடர்பு இருக்கலாம் என சந்தேகம் வலுத்து வந்த நிலையில் இந்த வழக்கின் விசாரணை நடைபெற்ற போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சர்வதேச அளவில் போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் மூளையாக ஜாஃபர் சாதிக் செயல்பட்டு வந்ததாகவும் போதைப் பொருளை விற்பனை செய்து அதன் மூலம் சம்பாதித்த பணத்தை இயக்குனர் அமீர் உள்ளிட்டவர்களின் வங்கி கணக்குகளில் ஜாஃபர் சாதிக் செலுத்தியதாகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தரப்பு தெரிவித்துள்ளது. மேலும் இயக்குனர் அமீர் மட்டுமின்றி பல்வேறு போலி நிறுவனங்களை நடத்தி அதற்கான வங்கி கணக்குகளிலும் ஜாஃபர் சாதிக் பணம் செலுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் வங்கி கணக்கிலும் போதைப் பொருள் மூலம் சம்பாதித்த பணத்தை செலுத்தி இருக்கிறார் ஜாஃபர் சாதிக் என கூறப்படும் நிலையில் அமலாக்கத்துறையின் பதில் மனுவை தொடர்ந்து இருதரப்பு வாதங்களை கேட்பதற்காக இந்த வழக்கை மார்ச் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது. ஜாஃபர் சாதிக் வழக்கில் அமீர் பெயரும் அடிபடுவதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அளவிற்கு அமலாக்கத்துறை கைவசம் பல ஆதாரங்கள் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது.